2 வருஷம் செல்லும் சரியா உப்பு. இப்போ இவ்வளோ காலம் செய்த உப்பை அள்ளி கொண்டு போகிறாங்க. மழை டோஸில் போட்டு இது வந்து ஆக்களை நிப்பாட்டி போட்டு அள்ளி கொண்டு போகிறாங்க. இந்த இந்த முந்தி இந்த உப்பளம் ஆனரோ உப்பளம் தான் இந்தியாவுக்கு உப்பு ஏற்றினா தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவுக்கு இந்த எங்கள் புங்குடி பக்கத்தால் ஒரு நாளைக்கு 500 லொரி கொண்டு கொண்டு போவாங்க உப்பு ஆனரை ஏற்றி கொண்டு இந்தியா வத்தைக்கு வத்தையில் ஏற்றினவங்க. கப்பல் வந்து வரையில் நான் கிட்ட வர வத்தையில் வச்சு தான் ஏற்றி ஏற்றி அனுப்பினவங்க. நான் நேராக பார்த்தேன்.
மற்ற இவ்வளவு தான். இப்ப நாங்கள் அர்ச்சுனா சார்ந்த அரசியல் சிந்தனையில ஏதாவது தவறு செய்திருக்கிறோமா, இல்லாட்டி சமூகம் சம்பந்தமான பாதிப்பு விடயங்கள்ல நாங்கள் எதுவும் தவறு செய்யறோமா, இல்லாட்டி நாங்கள் கதைச்ச விஷயங்கள் தவறா இருக்கான்னு சொன்னால் நாங்கள் வெளிப்படையாக சமூகத்திட்ட இந்த இடத்துல நாங்கள் வெளிப்படையாக சொல்றோம். கேட்ட கேள்விக்கோ இந்த விஷயம் டாக்டர் சரியா நடந்திருக்கா, இந்த விஷயம் டாக்டரை பற்றி எங்களுக்கு தெரியாது, இல்லாட்டி தெரியும். அப்ப இந்த விஷயம் உண்மையிலேயே இந்த விஷயத்துல நாங்கள் மக்கள் சார்ந்து நலன் சார்ந்து நிக்கிறோம்ன்ற ஒரு தெளிவான விளக்கத்தை நாங்கள் கொடுக்கிறோம். ஒன்றில் ஓம் இல்லை இல்லை இல்லாட்டி அதுக்கான எங்களோட தெளிவான விளக்கம். ஆனால் இந்த இடத்துல தேசிய அரசாங்கம் சரி ஏனைய விடயங்கள்ல வாரவேற்ற ஒரு சில சில விடயங்களை கேட்டால் இந்த சமூகத்துக்கு ஏற்றது போல ஒன்றில் தெளிவான விளக்கத்தையும் தவறுகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு உணர்வு ரீதியான பதில்களையும் கொடுக்காமல் நாங்கள் அதை கடந்து போறது என்று சொன்னால் நாங்கள் இந்த தளத்துல வந்து கதைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை, யாருக்குமே இல்லை. ரெண்டாம் கட்டம், நாங்கள் எவர் சார்ந்த இடத்திலேயும் போய் நீங்கள் ஏன் அர்ச்சுனா பற்றி கதைக்கிறீர்கள், ஏன் அவற்றை அரசியல் பாதையை விமர்சிக்கிறீர்கள் என்று நாங்கள் எங்கேயும் போய் கதைச்சது கிடையாது. இந்த தளத்துல பயணிக்கிற பிரதானமான ஆட்கள்.
சேஸ், அடுத்தது பிரைஸ்.
அது மாதிரி இன்றைக்கு இதுல வந்து இன்றைக்கு தேசிய அரசாங்கம் சார்பாக ஒருத்தர் கதைச்சிட்டு போறார் என்றால் அவர்கிட்ட ஒரு விஷயத்தை ஏற்கிற மனப்பக்குவம் இல்லை,
ஹலோ வணக்கம் அண்ணா. அப்படி ஓகே நல்லம்மா.
ஏற்கிற மனப்பக்குவம் இல்லை, அதற்கான பதில்களை சொல்றதுக்கான பக்குவம் இல்லை. அப்ப அவை காலங்காலமா இதைத்தான் செய்ய போயிடும். நாங்கள் அவையை ஒரு காலமும் மாற்றி விட முடியாது. நாங்கள் இன்றைக்கு சொல்றோம், நாங்கள் தவறுகள் விட மாட்டோம் என்று சொல்லல. அரசியல் பாதைகள்ல எடுக்கிற முடிவுகள்ல தவறுகள் வரலாம், கதைக்கிற விடயங்கள்ல தவறுகள் ஏற்படலாம். ஆனால் அதுகளை தவறுகள் என்று சொல்லி நாங்கள் உணர்ந்தால், இல்லாட்டி இன்னொரு சமூகத்தாலேயோ தனி நபராலேயோ அது முன்வைக்கப்பட்டால் அது தவறாக இருந்தால் நாங்கள் இந்த சமூகத்துக்கு முன்னாலேயே சொல்றோம் தானே தவறுதான். அப்ப இந்த பக்குவம், இந்த மனித பண்பை வந்து இந்த சமூகத்துல அரசியல் பயணம் செய்யறவை ஏற்றுக்கொள்ள முடியலையேன்னு சொன்னால் நீங்கள் எப்படி மனித நேயத்தோட மக்கள் நலன் சார்ந்து மக்களுக்கான எதிர்கால அரசியல் பயணத்துல நீங்கள் உண்மையத்தன்மையோட இருக்க போறீங்க? எங்கள்கிட்ட வைத்தியர்கிட்டையும் உண்மைத்தன்மை இருக்குது, அவர்கிட்ட நேர்மை தன்மை இருக்குது. அதே நோக்கத்தோட அவருக்கு பின்னால பயணிச்சு கொண்டிருக்கிற இந்த தளம் சார்ந்த வீட்டையும் சரி பிள்ளைகளை கதைச்சு அதை ஏற்றுக்கொள்ற மனப்பக்குவம் இருக்குது. இதுல நாங்கள் எப்பவும் தெளிவாகத்தான் இருப்போம். நன்றி கதை.
இல்லையா, அவர் என்ன புது யாப்பை கொண்டு வந்து என்னத்தை செஞ்சிருவீனமாம்? இருக்கிற யாப்பில் தமிழ் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்துட்டீனமாமா. புது யாப்பு கொண்டு வர அதுக்கு அர்ஜுனாண்ட கட்சியிலேருந்து வந்து செய்ய போகணும்.
முதல்ல அந்த அரசியல் கைதிகளை போய் சந்திச்சுட்டு போய் முதல்ல ஒரு பதில போட சொல்லுங்கப்பா. நாங்க அரசியல் கைதிகளை சந்திச்சிருக்கிறோம், அவைண்ட விடுதலை சம்பந்தமான அவைண்ட குற்றங்கள் சம்பந்தமான நாங்க ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை
இது நாம செய்ய சொல்லுங்க.
மற்றவனா இயற்கை
இல்ல.
ரகுராமன், இப்ப என்னண்டா
அனர்த்தத்துக்கு நடந்ததுக்கு கூட இந்த தமிழ் மக்களுக்கு நல்லது கிடைக்கக்கூடாதுன்னு நினைச்சவங்க தான் இவங்க.
இவங்கள்ட்ட இல்ல இல்ல இவங்கள்ட்ட என்ன இதெல்லாம் எதிர்பார்க்கிறது, எல்லாம் எதிர்பார்க்கிறது பிள்ளையான என்ன சொல்லுங்க பாப்போம். ஒரு சாதாரணமான உப்பு பிரச்சனை, சாதாரணமா ஒரு தகுதி இல்லாத ஒரு ஆள் சத்தியமூர்த்தி வந்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல காலங்காலமா ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறார். இதுகளுக்கெல்லாம் இன்னொரு ஜாப் அமைச்சு தான் தீர்வு கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இப்போ உதாரணமா பாருங்க, இது சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்காத இந்த அரசாங்கம் எங்கட இன பிரச்சனைக்கோ அல்லது எங்களை முக்கியமான அரசியல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கோ இவ தீர்வு தர போறது இல்லை.
ம்.
இப்ப இந்த ஜாப்பை பற்றி அதை பற்றி கொண்டு வர்றது வந்து எங்களை திசை திருப்புறதுக்கு.
கேட்டேன்.
ஆனா உப்பு ஒரு உப்பள பிரச்சனை காலங்காலமா எங்கட உப்பு, இந்த உப்பு ஆனர உப்புன்னு போனா எங்கட உப்புக்குரிய எங்க போகும்ன்றதும், மற்றது எங்கட இடங்கள் எவ்வளவுக்கு அபிவிருத்தி அடையும்ன்றதும், எங்கட அந்த பேர் வந்து எங்கெல்லாம் செல்லணும் எங்கெல்லாம் அது பிரசித்தி பெறும்ன்றதும் வந்து இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். இது வந்து திட்டமிட்ட ரீதியில தமிழர்கள் அடையாளங்களை அழிச்சு, தமிழர்களுக்குரிய உரிமைகளை அழிச்சு, அவைக்குரிய செல்வாக்களை இல்லாம பண்றதுக்கு தான் இந்த பேர் மாற்றங்கள், இந்த நாடகங்கள் எல்லாம் நடக்குது. இப்ப இது வந்து நாங்கள் இந்த அரசாங்கத்திட்ட யாராவது போய் எங்கட இன அழிப்பு சம்பந்தமா ஒரு தீர்வு தாங்கோ, அரசியல் கைதிகள் சம்பந்தமா ஒரு விட தாங்கோ என்று கேட்கறதெல்லாம் உண்மையாவே நாங்கள் முட்டாள்களா இருப்போம். ஏன் சொல்லுங்க பாப்போம். ஒரு உப்பு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்காத அரசாங்கம், ஒரு அரிசி பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க முடியாத அரசாங்கம்.
கேட்டேன். அதை விட ஜோன்ன, அதை விட ஒரு கதை.
ஓ சொல்லுங்க.
ஒரு டாக்டர், ஒரு வைத்தியத்துறையில ஒரு டாக்டர் வேலை செய்கிறார். அவர் என்ன தகுதியில இருக்கிறார் என்று கேட்டாலே அதுக்கு பதில் சொல்ல மாட்டோம் இந்த அரசாங்கம்.
அதை விட இன்றைக்கு அந்த கார் இறக்குமதி சம்பந்தமா ஒரு வீடியோ பார்த்தேன். சிங்களத்துல போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க சிங்கள மீடியாக்கள்ல.
ம்.
டாக்டர் அந்த கேட்ட கேள்விக்கு ஒருத்தர் வந்து எழும்பி சொல்றார், என்ன கேள்வி என்றாலும் கேளுங்க, நான் பதில் சொல்ல ரெடியா இருக்கிறேன்னு.
ம்ஹும்.
டாக்டர் எழும்பி அந்த ஹைபிரிட் கார் சம்பந்தமான ஒரு கேள்வி ஒன்று கேட்க தனக்கு தெரியாதுண்டு அப்படி என்றா என்னன்னு சொல்லி டாக்டரை கேட்கிறார் அது சிங்களத்துல.
ஆஹா.
நான் யோசிச்சேன், உண்மையாவே நான் யோசிச்சது இந்த என்பிபி அரசாங்கம் முதல் ஆட்சிக்கு வரைக்கும் எல்லாம் டாக்டர்ஸ் என்றாங்க, இன்ஜினியர்ஸ் என்றாங்க, இளைஞர்கள் என்றாங்க, எல்லாம் படிச்சாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அப்ப ஏதோ நாட்டுக்கு செய்ய போறாங்க. ஆனா முழு பேரும் முட்டாளா தானே இருக்கிறாங்க. இப்ப ஒரு ஆதரவாளர் கூட இப்ப வந்தவரை பாருங்க, இனி இல்லைன்னா ஒரு வடிகட்டின முட்டாள், ஆனா மற்றாக்களை முட்டாளன்னு சொல்லி கொண்டு இருக்கிறார் அவர். இப்ப இதுல இருக்கிற ஆட்கள் 150 பேர் இருந்தவ அவைக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் முட்டாள் மாதிரி கதைக்கிறார். ஆனா இதுல நின்று கொண்டு தான் புத்திசாலி என்று கதைக்கிறார். ஒற்று கேள்விக்கு ஒழுங்கான ஆன்சர் ஒன்று சொல்லல, தெரியாதன்று கூட சொல்லல. தெரியாதுன்னு சொன்னது வந்து மழுப்புறதுக்கு. ஆனா ஒரு கேள்விக்கு கேள்வி கேட்டா இல்ல ஓம் அல்லது அதுக்கான ஒரு விளக்கம்.
ஆமாம்.
நாங்கள் இதுல வந்து அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமா கேள்வி கேட்டா நாங்கள் என்ன அவரோடையாவா திரிகிறோம், நியூஸ்களை பார்க்கிறோம், அவர் சம்பந்தமான விஷயங்களை அறிஞ்சு கொள்றோம். ஆனா சரியோ புள்ளையோ எங்கள்கிட்ட கேட்கிற கேள்விகளுக்கு நாங்க சரியான முறையில பதிலளிக்கிறோம். முடியாட்டி டாக்டர் லைவுக்கு வரைக்கும் நீங்கள் ஒருக்கா அவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்றோம்.
ஆமாம்.
ஆனா இது அதுவும் இல்லை. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த அரசாங்கம் எப்படி நாட்டை இன்னும் ஒரு 2 வருஷம் இந்த முட்டாள்கள் இந்த அரசாங்கத்துல இருப்பினமா இருந்த அந்த 159 பேரும் நாடன் இலங்கை என்ற ஒரு நாடு இருக்காது.
கொண்டு போகுது. டாக்டர், சொல்லிட்டாரு தெளிவா.
உப்புல இருந்து சீனில இருந்து எல்லாத்தையுமே வித்து போடுவாங்க.
ஆமா.
வித்து போட்டு இளங்குமரன் மாதிரி முட்டாள்கள்லாம் இந்த நாட்டுல நடமாடி கொண்டு திரிய வேண்டிய ஒரு நிலைமை வரும்.
ஹாய் வணக்கம் சொல்லுங்க.
அந்த ராஜா சதீஷே அதான் அவரை ஃபுல்லா பிளாக் பண்ணி விடுங்க. இந்த பக்கமே இந்த நாய் தலை வைக்க கூடாது.
அவர் கதை நடையிலேயே விளங்குது அவர் எப்படி இப்போ பழக்கப்பட்டவர். அதை நாங்கள் இனி கதைச்சு பிரியோசனம் இல்லை.
சரி, அவை பால் கொடுக்க கூடாது, பேர் விவரம் சொல்லக்கூடாது, ஆளை முடிச்சு அனுப்பி விட்டா சரி. அங்கால அவை பயணிக்க வேண்டிய தளங்கள் வேறு இடத்துல இருக்குது.
வணக்கம் அண்ணா, ரகுராம் அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓ என்னண்டா நான் கொஞ்சம் கதைக்க விடுவீங்களா அண்ணியா?
ஓ கதைங்க.
கதைங்க.
ஓ என்னண்டா நான் வந்து உண்மையாவே சுரேஷ் அண்ணாட தளத்துல இப்ப கடந்த ஒரு 2 கிழமையா பயணிக்கிறேன். நான் வந்து இப்ப யூகேல தான் 2 வருஷமா 2.5 வருஷமா இருக்கிறேன்.
ஓகே.
நான் வந்து இலங்கையில தான் பிறந்த நான். மட்டக்களப்பு தமிழன். மட்டக்களப்பு தமிழன் சொல்றது ஈழத்தமிழன்.
ஆமாம்.
நான் வந்து கொழும்பு பல்கலைக்கழகத்தில் படித்தேன். நான் சிங்களவர்கள் 5 வருஷம் பயணித்தேன். நான் என்னென்னு சொன்னால் நான் ஏற்கனவே ஒரு தளத்துக்கு போனேன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன தளம் மட்டும் நான் பேர் சொல்ல விரும்பல.
ம்
அங்கே என் நண்பர் ஒரு ஆள் இருந்தவர். அப்போ அவர் மூலமாக தான் நான் அந்த அவர் இருக்காருன்னு பார்த்தா நான் தளத்துக்கு போய் நான் ஒரு 2 நாள் பயணிச்சிருப்பேன்.
ம்
மூன்றாவது நாள் சுரேஷ் நாட தளத்துக்கு வந்தேன் நான்.
ம்.
என்னண்டா நம்மட தளத்துல வந்து வைத்தியர் ராமநாத கௌரவ ராமநாத அர்ச்சுனா சார் அவர்களை பற்றியும் மற்றது நம்மட ஈழத்தமிழர்கள் பற்றியும் இந்த தளத்துல போகிறதால எனக்கு ஈழத்தமிழர்கள் பற்றி கொஞ்சம் பற்றி இருக்கு. ஏன்னா நான் தமிழன் தானே அண்ணா. அப்போ எனக்கு வந்து நான் அதால் வந்து என் முழு மூச்சா என் ஈழத்தமிழ், அதான் ஈழம் மலரணும், இதான் என் இலக்கு.
சரி சரி.
ரெண்டு நான் வந்து இதில் வந்து ஒரு நாள் என்னை ஏற்றினவங்க ஜேடி என்ன ஏற்றினவர் மேலுக்கு. அப்போ நான் வந்து என் கருத்தை பதிவு செஞ்சுட்டு பொதுவான கருத்து, அதாவது ஈழம் சார்ந்த கருத்தை பதிவு செஞ்சுட்டு போனேன் நான். அதுக்கு பிறகு மீண்டும் அந்த அந்த தளத்துக்கு இன்னொரு தளத்துக்கு போனேன் நான். அங்கே சொன்னாங்க இந்த தளத்துக்கு வந்ததாம், அப்போ நீ உன்னைய தம்பி ஏற்ற மாட்டோம், நீ அங்கேயே போய் பயணி. அப்போ நான் என் நண்பர் ஒரு ஆளுக்கு சொன்னேன் நான், எந்த இலக்கு வந்து ஈழம், அதாவது நான் வந்து தமிழன், எந்த மண்ணுக்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன். என்னடா என் மண்ணுக்காக ஆர் குரல் எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் என் மண்ணுக்காகவும் என் மக்களுக்காகவும் உண்மைத்தன்மையாக குரல் கொடுக்காங்களோ அவங்களுக்காக நான் செயற்படுவேன். ஆனால் எந்த வாக்கு வந்து விழாது. ஏன்னா நான் வந்து புலம்பெயர்ந்திருக்கிறாள், எந்த வாக்கு வந்து விழாது. ஆனால் எந்த குரல் வந்து அவங்களுக்காக ஒலிக்கப்படும். அது எந்த கட்சியோ எந்த பாராளுமன்ற உறுப்பினரோ ஆறா இருந்தாலும் என் மக்களுக்காக உண்மைத்தன்மை திறந்த புத்தகமாகவும் அவங்களோட உயிரை கொடுக்கிற தன்மையா இருந்தாலும் எந்த குரல் வந்து அவங்களுக்காக ஒலிக்கும்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன தளத்தில் ஏற்றலை. அதுக்கப்புறம் நான் சுரேஷ் அண்ணாட தளத்துல வந்து பயணிச்சேன். நான் ஒரு நாள் வந்தேன் நான் வேலை செய்யக்குள்ள. அடுத்தது இன்றைக்கு வந்திருக்கேன். முதல் கண்ணா எல்லா பேருக்கும் வணக்கத்தை சொல்லித்தண்ணா. என்னன்னு சொன்னா நம்மட வந்து ஈழம் முக்கியம். என்னடா சிங்களவர்கள் பல வகைப்பட்டார்கள். ஏன்னா அவங்களோட 5 வருஷம் பயணிச்சதால அவர்கள் வந்து ஒரு என்ன 5 விரல் மாய்த்தான். நல்லவர்களும் இருக்காங்க, கெட்டவர்களும் இருக்காங்க. ஆனா வந்து தமிழருக்கான ஒடுக்குமுறை வந்து நம்மட தமிழ் கட்சிகள் ஊடாவே நடக்குது.
இதுல வந்து ஒரு ஆள் மட்டும் விதிவிலக்கா உண்மைத்தன்மையா செயற்படுறாரு. அது வந்து வடமாகாணத்திலிருந்து. அதுக்கு நான் பேரை குறிப்பிட விரும்பல, அது உங்களுக்கே தெரியும். அது வெளிப்படையா உலக மக்கள், அது உலக வாழ் தமிழர்கள் அனைவருக்கும் அந்த ஒரு ஆலமரம், அந்த விருட்சமா உயர்ந்து நிற்கிற ஆலமரம் தெரியும். ஏன்னா நான் ஒரு மட்டக்களப்பு தமிழன். அப்ப நான் வந்து எங்கட
அப்படி சொல்லாம தமிழ்னு சொல்லுவாங்க.
அப்ப ஏன் பிரிச்சு பிரிச்சு கதைக்கிறீங்க?
பக்கம் இருக்கிற ஒரு மக்கள், எங்கட பக்கம் இருக்கிற ஒரு மக்களுக்காகத்தான் நான் குரல் கொடுக்கணும். ஆனால் அதையும் மிஞ்சி என் தலைவன் வழிகாட்டுன்னு ஈழம் முக்கியம், என் மொழி முக்கியம் என்று நான் வந்து இந்த மக்களுக்காக ஓப்புனா, அதாவது வெளிப்படையா சொல்ற ஒரு தெரிவித்த வரைக்கும் பாராமன்றது என்ன நடக்குதுன்றே எனக்கு இப்போ ஒரு கடந்த ஒரு 6 மாதமா தான் தெரியும். இதெல்லாம் பாராளுமன்றத்தில் நடக்குமா, இதெல்லாம் போகுதா என்று ஒரு ஆள் மட்டும் வந்து லைவ்ல வாரார், சொல்றார், போறார். ஒரு ஆள் மட்டும் லைவ்ல வாரார், சொல்ற போறார். அதாவது அண்ணா, காய்க்கிற மரம் தான் வந்து கல்லறி சில்லறி படும். ஆனால் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை வாக்கெடுத்து வடமாகாணத்துல வெல்றண்டா அது ராமநாத அர்ச்சுனா என்ற ஒரு ஆளால மட்டும்தான் முடியும். ஏன் ஈவன் வந்து முதலமைச்சர் ஆகிறது கூட அவரால் மட்டும்தான் முடியும். இப்ப வந்து நம்மட மக்களுக்கான தேவையான ஒரு விடயம் வந்து என்னன்னு சொன்னா உண்மையாவே வந்து ஒரு விடிவு. அதாவது எல்லா பேரும் வந்து பெட்டி வாங்கலாம், காசு வாங்கலாம், பொய் சொல்லலாம். ஆனா இதுல வந்து செய்ய செய்ய அதாவது டாக்டர் தொழில் என்ற ஸ்ரீலங்காவில் கோடிக்கணக்காக உழைக்கக்கூடிய தொழில். ஒரு நாளைக்கு 5 லட்சம் 6 லட்சம் என்று ஒரு கன்சல்டேஷன் படிச்சா உழைச்சிட்டு போற தொழில். ஆனா அதை கூட விட்டுட்டு வந்து நம்மளோட மக்களுக்காக இறங்கி செய்யறாங்கன்றா அதை கொஞ்சம் மக்கள் மதிக்கணும். முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், எந்த சிங்கள கட்சியா இருந்தாலும் அதை நீங்க ஆதரிக்காதீங்க. உங்களுக்கு வைத்தியர் ராமநாத அர்ச்சுனாக்கு ஓட் போட உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டியும் நீங்க இன்னொரு மாற்று தமிழ் கட்சிக்கு போடுங்க. தமிழே எம் உயிர் மூச்சு, வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். இதுக்காகத்தான் 40,000 போராளி இந்த மண்ணுல விதை உண்டவங்க. அதுல அக்காமாரும் இருக்காங்க, அண்ணாமாரும் இருக்காங்க, ஏன் ஈவன் நம்ம தலைவரும் கூட இருக்காரு. அப்ப நீங்க ஒருத்தர் விமர்சிக்காதீங்க. ராமநாத அர்ச்சுனான்ற ஒரு ஆலமரத்தை விமர்சிக்காதீங்க. அவர் வந்து அவரோட பாதையில் அவர் அரசியல், அவர் அரசியல் இல்லை, அவர் ஒரு படித்த ஒரு மேதாவி. அவர் வந்து ஒரு அரசியலுக்குள்ள வலுக்கட்டாயமா கொண்டு வரப்பட்டால் அவர் அவர் பாதையில போய் கொண்டிருக்கார். அவர் அடிச்சு வீழ்த்தாதீங்க. அவரால சில மக்களுக்கு நன்மை பயக்குது. இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா அந்த வேலையில்லா பட்டதாரியா இருக்கட்டும், உப்பள பிரச்சனையா இருக்கட்டும், அது கூட பாராளுமன்றத்தை கேள்வி அனுப்புனவர் அதுல கூட ஒருத்தரும் ஒன்றுமே கதைக்கல. ஈவன் ஏன் அமைச்சர் கூட அதுக்கான பதில கூட சொல்லலை. ஏன் அமைச்சருக்கு பயம், அவர் கேட்ட கேள்வியாலும் பொயிண்டான கேள்வி, அந்த கேள்விக்கு கூட பதில சொல்ல இயலாம அமைச்சர் திணறித்து திக்குமுக்காடித்து போறாரு. நான் வந்து இந்த தளத்து மூலமா ஒரு கருத்தை பதிவு செய்கிறேன். எம் ஈழம் சார்ந்து எம் மக்கள் சார்ந்து ஆறு குரல் கொடுக்காங்களோ அவங்களுக்கு ஆதரவு அளிங்க. சிங்கள கட்சிகள் கட்டாயம் எதிருங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா வடமாகாண மக்கள் ஏன்னா வடமாகாண மக்கள் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செஞ்சு இது வந்து ஒரு வரலாற்று தவறு. அடுத்த தேர்தலில் கட்டாயம் நம்மட தமிழ், நம்மட ஈழம், அதாவது நம்மட ஒரு உயிர் மூச்சு அதுதான். இப்ப இருக்கிறது ஒரே ஒரு வேர் கடைசியா அர்ச்சுனா மட்டும்தான். நான் பேரை சொல்றேன்னு கோவிக்காதீங்க, அவர் எனக்கு அண்ணா, அந்த எல்லாருக்கும் விளங்கணும் என்று பேரை சொல்றேன். அவரை மட்டும் கொஞ்சம் கட்டி எழுப்பி மற்றும் உங்களுக்கு பிடிச்ச தமிழ் கட்சிகளை நீங்க கட்டி எழுப்புங்க. ஒற்றுமையே பலம், அடம்பங்கொடியும் திரண்டால் மிடுக்கு என்ற மாதிரி நம்மட மக்களை கட்டி எழுப்பி நம்மட ஈழத்தை மலரச் செய்து நம்மட தேசிய தலைவர் பாதையில் நம்ம பயணிக்கணும் என்று கூறி விடைபெறுகின்றேன்னா, நான் எதுவும் பிள்ளையா கதைச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்களா.
வெயிட் பண்ணுங்க, ஒரு மலரக்கா உங்களோட கேள்வி கேட்க போறோம்.
நன்றி நன்றி. உங்களோட அக்கா கதைக்க வேணுமா உங்கள்கிட்ட?
வணக்கம் வணக்கம் எல்லா சகோதரர்களுக்கும்.
வெயிட் பண்ணுங்க.
ராமநாதன் ஐயாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நான் கொஞ்சம் பிஸி, அதால தான் தளத்துக்கு வாரே இல்லை. கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அப்படித்தான் வர மாட்டேன். ஏனென்றால் தம்பி, நீங்க தம்பியா தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். சகிட்ட என்னண்டா ஏதாவது பிள்ளையா இருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க வா தம்பி. ஒரு ஒரு தெளிவுக்காண்டி தான் நான் கேட்கிறேன். நீங்கள் அந்த இன்னொரு தளத்துல வந்து நீங்க கிளிநொச்சியில ஒரு நிறுவனத்துல இருக்கிறேன்னு சொல்லி நீங்க கேட்கிறீங்களே.
இல்லக்கா, நான் கிளிநொச்சியில ஒரு நிறுவனத்திலையுமே இல்லை. நான் வந்து லண்டன்ல இருக்கிறேன். நான் வந்து யூனிவர்சிட்டி முடிச்சேன்னா 2000
ஓ, இதெல்லாம் இந்த தகவல் எல்லாம் சொல்லிட்டு எனக்கு வந்து நான் கொஞ்சம் எனக்கு இயலாத ஒரு ஆள் ரெண்டும் நான் ஒரு கிளி எங்கேன்னு சொல்லி அவியல் கேட்க, நீங்க கிளிநொச்சியில ஒரு அந்த இந்த நிறுவனம் ஒன்றுன்ற பேரும் சொல்லி அந்த நிறுவனத்துல இருக்கிறேன்னு சொல்லி கதைச்ச மாதிரி. இப்ப பிள்ளையா இருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனா நான் ஒரு தெளிவுக்கு தான் நான் கேட்கிறேன்.
இல்லக்கா, நான் ஒரு நிறுவனத்திலையும் இல்லை. எந்த இதுல வந்திருக்கிற நான் ஐடி என்ற ஒரிஜினல் ஒரு போட்டோ தான். மற்றது எந்த நான் வந்து மட்டக்களப்பு கோட்டைக்கல்லார். நான் உங்களுக்கு பேரே டிரெக்டாக சொல்றேன். நான் மட்டக்களப்பு கோட்டைக்கல்லார். நான் வந்து யூனிவர்சிட்டி படிச்சேன்னா கிளிநொச்சிலையும் படிக்கையில், யாழ்ப்பாணத்திலையும் படிக்கையில், கொழும்பு பல்கலைக்கழகத்துல படிச்சேன் நான்.
இல்ல இல்ல, யூனிவர்சிட்டி இதெல்லாம் இதே தகவலோட ஒரு சகோதரர் சாரி, இதே தகவலோட 5 வருஷம் யூனிவர்சிட்டி படித்தேன் நான் ரெண்டெல்லாம் சொல்லி.
இல்ல, எனக்கும் இவரை பத்தி சொன்னது என்னன்னு சொன்னா, வன்னி மைந்தன் தளத்துல இவர் நிக்கிறவராமன்னு சொல்லி அன்னைக்கு இன்பாக்ஸுக்கு எழுதியிருந்தது.
இல்ல இல்ல, நான் மற்ற தளத்துலதான் இவரை பார்த்திருக்கிறேன்.
அது பிரச்சனை.
இவரை
சரி, அவர் எங்க நின்றிருந்தாலும்
இல்லண்ணா, வன்னி மைந்த தளத்தில் நான் பயணிக்கல.
தம்பி தம்பி, நான் உங்களை என்று சொல்ல இல்ல, நான் ஒரு தெளிவுக்காண்டி தான் கேட்கிறேன்னா. இல்ல, உங்களை என்று சொல்ல இல்ல, நீங்களா இருக்குமோன்னு கேட்கிறேன்.
ஹலோ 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 அண்ணா, ஹலோ அண்ணா, விளங்குதா?
ஆமாம் ஆமாம்.
ஓமண்ணா, என்னன்னா சங்கர் அண்ணாண்ட ஃப்ரெண்ட், அவரும் பட்டிக்கலோ தான். சங்கர் அண்ணாண்ட ஃப்ரெண்ட், அவர் மூலம் தான் நான் தளத்துக்கு போனேன். நான் அவருமே நல்ல ஒரு மனுஷன். அவர் என்னோட இப்பயும் ஃப்ரெண்ட் தான், இப்பயும் கதைப்பார், பிரச்சனை இல்லை. ஆனா என்னன்னா நான் அந்த வேற தளங்களுக்கு தமிழ் பாக்ஸுக்கு மட்டும்தான் போனேன் நான். ஆனா அது இல்லக்கா, நீங்க மன்னிக்கணும், வேற யாரா இருக்கணும்.
இது சிவராஜா, நான் இன்றையிலிருந்து உங்களை பிளாக் பண்ணிவிடுறேன்.
அது.
நீங்கள் வந்தா தேவையில்லாத எழுதுறேன் உங்களை முதல்.
ஓகே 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 தம்பி. அப்ப நான் தகவல் பிள்ளைய நான் அப்ப தெளிவுக்காண்டி தான் கேட்டேன்னா, சாரியா.
ஓமாக்கா, மன்னிக்கோ. நான் வந்து அர்ச்சுனா ராமநாதன் சார் ஒரு ஆதரவாளன், பெரிய ஒரு அவருக்காகவே என் உயிரை கூட நான் கொடுப்பேன் அக்கா.
உண்மையா உங்களோட கருத்துக்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களோட வயசுக்கும் சின்ன வயசா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களுக்கும் ஆளுமையான அந்த அந்த சிந்தனை திறன், அரசியல் சார்ந்த சிந்தனை திறனை வச்சிருக்கிறது வாழ்த்து.
ஓமாக்கா, எனக்கு 26 வயசு தான். நான் சுரேஷ் அண்ணாட தளத்துல பயணிக்கிறேன். நான் கடைசியா நான் ஒரு கருத்து தெரிவிச்சேன். நான் வந்து அண்ணாக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தீசன் அண்ணாவும் இருந்தவர். நான் வந்து ஒரு அந்த யார் நம்மட சந்திரசேகரை பத்தி நான் ஒரு கருத்து தெரிவிச்சேன். நான் அந்த தளத்துல போயாக்கா பொதுவான கருத்து தான் கதைச்சேன். எனக்கு தெரியாது டிக்டாக். நான் லண்டன் வந்து இப்பதான் நான் கிட்டெல்லாம் டிக்டாக் வந்தேன். நான் சார் ராமநாதன் சாரும் வந்ததாலதான் நானும் வந்தேன் நான் தளத்துக்கு. எனக்கு இந்த தளத்துல வந்து என்னன்னாக்கா நம்மட தமிழ் தேசியம், நம்மட அதாவது ஒரு திறந்த புத்தகம் எனக்கு விருப்பம், ஒரு பொய் சொல்லாத ஆள். அது வந்து நம்மட வைத்தியர் ராமனா அர்ஜுனா ஒரு திறந்த ஒரு புத்தகம். அவரை சொல்ல போனா திறந்த ஒரு புத்தகம். அவருக்கு இப்ப நம்மட தமிழ் தேசியம் தானே அக்கா நமக்கு முக்கியம். அதுக்காக தான் நான் இந்த தளத்துக்கு வந்தேன். ஏதும் பிள்ளையாக்காச்சுன்னா மன்னிச்சு கொள்ளுங்க. நான் கிளிநொச்சியில
இல்ல இல்ல இல்ல.
இல்ல, நீங்க
அப்படியெல்லாம் வேலை செய்யலக்கா.
சொல்லுற கருத்துக்கள் அருமை, வாழ்த்துக்கள். நான் ஒரு தெளிவுக்காண்டி தான் கேட்டேன். நான் பிள்ளையா இருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க, பாப்போம்மா.
இல்லக்கா இல்லக்கா, நீங்க நான் சின்னப்படி என்னட்ட மன்னிக்கு கேட்காதீங்க.
ஓகே ஓகே.
நான் தான் உங்கள்ட்ட நான்
இல்ல, அது எங்களை
இல்ல,
ஓகே அக்கா.
தளத்திலே அப்படி இல்ல.
தவறுகள் யாரும் விடுவினம் தானே. தவறுகள் வந்து நானும் விடுவினம். அதுல தெளிஞ்சு கொள்ள வேண்டியது வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் தெளிஞ்சா சமூகம் திருந்தும் விளங்கிட்டு. ஆனது
நம்ம படிக்கிறதே நம்ம சமூகத்துக்காக தானே அக்கா. நம்மட உயிரே எத்தனை போராளிகள் நம்மட உயிரை தியாகம் செஞ்சங்களுக்காக கொடுக்க இயலாதா?
ஓகே ஓகே.
கட்டாயம்.
உங்களோட தெளிவு நல்ல அரசியல் ஞானம் வந்து உங்களுக்கு இருக்குது. மேலும் படிக்கணும். நல்ல ஒரு இது, நீங்களும் ஒரு தலைவராக வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. நியாயமான பாதையில போங்க. உண்மையிலேயே நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்கு. வாழ்த்துக்களா.
நன்றி அக்கா.
நன்றி.
ஆரோ அண்ணா சொன்னார் பிளாக் பண்ண போறேன்னு என்னன்னா
அது உங்களை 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 இல்லை. இப்ப அது கீழே வேற
உங்களை இல்லை,
உங்களை இல்லை, உங்களை இல்லை, வேறு யாரா
வேற ஒரு ஆள் எழுதி கொண்டிருக்காங்க.
கீழே எழுதுறாள்.
எழுதுறாள்.
எனக்காக்கா என்னன்னா நான் வந்து ஒரு தமிழன். என் ரத்தம் எங்கட அம்மா தமிழ், எங்கட அப்பா தமிழ், எங்கட அப்பப்பா தமிழ், எங்க பாட்டன் தமிழ், எல்லா பேரும் தமிழ். என் தேசிய தலைவர் வழியே நான் பயணிப்பேன். என் ஆறு வந்து என்னத்தை குத்தி முறிஞ்சாலும் என் தேசியம் என் உயிர் மூச்சு. என் உயிர் இருக்கும் வரை எந்த பிள்ளை வரைக்கும் நான் அதை கடத்துவேன். எந்த பிள்ளைட்டையும் சொல்லுவேன், அடுத்த சந்ததி வரைக்கும் என் தேசியத்தை கடத்து. தேசியமே நம்ம என் உயிர் மூச்சு அக்கா. நான் சிங்களவனோட படிச்சேனா, நான் சிங்களவர் நல்லவரும் இருக்காங்க, கெட்டவரும் இருக்காங்க. இது ஒரு அரசியல் இலக்கு அக்கா. அந்த இலக்கை நம்ம முறியடிச்சு என் விடுதலைக்காக போராடி என் இறந்த என் அக்கா அண்ணாக்காக நான் என்ற உயிரையும் கொடுப்பேன் என்று நான் விடத்தை சொல்றேன் அக்கா.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அது உங்களோட உணர்வுகள் வந்து உண்மையிலேயே போற்றப்பட வேண்டியவை. சரி, உங்களோட ஒரு கேள்வி. இப்ப உங்களோட நண்பர் வந்து இந்த சங்கரன்னு சொல்லி இப்ப சொல்லுறீங்க, நண்பரா உங்களுக்கு தெரிஞ்சவரா? இப்ப அந்த தளத்துல ஏத்தா விட்டதுக்கு என்ன? இப்ப அது இப்ப தளத்துக்கு தளம் ஒரு பிரச்சனையும் இல்லை தானே? நீங்கள் அதை ஏத்தா
இல்ல என்னண்டாக்கா நான் வந்து இதுல வந்து நான் பொதுவா தான் கருத்து தெரிவிச்சேன். அதை இந்த ஈழம் சார்ந்தா நான் கருத்து தெரிவிக்கிறேன். இந்த ஈழம் சார்ந்து ஒரு உண்மைத்தன்மையா எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பயணிச்சாலும் நான் கருத்து தெரிவிப்பேன். ஏன்னா நான் வாக்கு போடுறது இல்லை, நான் ஸ்ரீலங்காவில இல்ல. அப்ப இந்த கருத்தை வந்து என் மக்கள் சார்ந்துதான் நான் தெரிவிக்கலாம். நான் இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்றேன் இல்ல. அப்ப அவர் அண்ணா இருந்து அவர் எனக்கு ஒரு அண்ணா மாதிரி தான் அண்ணா இருந்து நான் போனேன்னா போய் ஒரு நாள் அந்த பொதுவான கருத்து, அதாவது அந்த அவங்க சும்மா கதைப்பாங்க, அதை பத்தி காய்ச்சிட்டு அப்புறம் வந்துட்டு நான் இந்த தளத்துக்கு வந்தேன். நான் சுரேஷ் அண்ணா பத்தியும் வைத்தியர் சொன்னவர். அப்ப இந்த தளத்துக்கு வந்து பார்ப்போம் என்ன நடக்குது ரெண்டு போட்டு வர இதுல வந்து நாங்க சிங்கள கட்சிக்கு எதிராக கருத்து தெரிவிச்சவங்க. அப்ப நான் வந்து சிங்கள கட்சிக்கு எதிரானவன். ஏனென்றா தேசியம் சார்ந்து பயணிக்கிறேன்னா சிங்கள கட்சியை பத்தி நான் இதை வந்து விமர்சித்தேன். நான் அதுக்கு பிறகு மீண்டும் அந்த தளத்துக்கு போக இந்த தளத்துல வந்து கருத்து தெரிவிச்சவர் அவங்களோட பயணிச்சு அப்ப அவங்களுடைய பயணிங்க என்று சொல்லத்தான் அதுக்கப்புறம் அதுல ஏத்த இல்லை நீ. அப்ப அதுல என் ஃப்ரெண்ட் கேட்டவர் ஏன் வேற ஏத்த இல்லை நீங்க? அப்ப அவங்க அதுக்கு இந்த பதில் தான் சொன்னவங்க. அந்த தளத்துல போனவர் அந்த தளத்திலேயே அவங்களுடைய கதைக்க சொல்லுங்க, அவங்களுடைய பயணிக்க சொல்லுங்க விட்டுட்டாங்க. நான் வந்து ஆருக்கு எதிரானவரும் இல்ல, ஆருக்கு சாதகமானவரும் அல்ல. நான் என் ஈழத்துக்கானவன், என் மக்களுக்கானவன்.
சரியப்பா, நன்றி நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நிச்சயமா நிச்சயமா. அது அந்த உணர்வு இருந்தால் அதை புரிஞ்சு கொள்ளுவீங்க. யார் சரி யார் பிள்ளைன்றதை இனி வருங்காலங்களை புரிஞ்சு கொள்ளுவீங்க. அந்த அந்த ஞானமும் அந்த உணர்வும் உங்களுக்கு இருந்தால் நல்லது. வாழ்த்துக்கள் தம்பி. நீங்க எனக்கு கேட்ட கேள்விக்கு நீங்க பதிலளிச்சதுக்கு நன்றி. சரி, எதிர்காலத்துல பார்ப்போம் என்ன. எல்லாரும் தமிழர்கள் தான். தளத்துக்கு தளம் வித்தியாசம் வந்து இப்ப தளத்துக்கு தளம் எல்லாரும் ஒன்றுபடணும் என்ற கருத்தோ அதுகளை வந்து இதனாங்க என்னடா ஒவ்வொரு தள கன நேரமா நிப்பினோம். இப்ப இதுல நிக்கிறார்கள் கன நேரமா யாரும் நிக்கிறே இல்ல. பரமையா வணக்கம். பரமையா
வணக்கம் எல்லோருக்கும். கொஞ்சம்
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
தவறுதலாக ஒன்று நடந்தபடியால 11 நாள் பெற முடியாம போய்விட்டது.
எப்படி நலமோ? கனநாள் இல்ல.
நீங்களாம் என்னோட கதைச்சீங்க ஐயா இல்லையா?
ஓம் ஓம் ஓம்.
ஆமா.
நான் உங்களோட கதைச்சேன். நான் எல்லாம் நடந்து மற்றது இப்பதான் எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் கதைச்சு எல்லாம் சரியாக்கி ஆக்கி முடிஞ்சுது எல்லாம்.
சரி சரி, நன்றி நன்றி ஐயா.
இப்போ நான் நன்றி வரவேற்க வேணும் உங்களோட தளத்தை.
ஓகே ஓகே.
என்னென்ன நடந்தது தான் நான் எல்லாம் அறிந்து கொண்டிருப்பேன்.
ஐயா ஐயா ஆற அடிச்சு பூட்டி போட்டாங்க.
என்ன நடந்த ஐயா? நான் நீங்கள் எதுவும் வருத்தம்?
ஐயா என்ன ஏதோ ஐயா வா இல்ல இவ்வளவு இப்ப ஐயா அடிச்சு
ஐயா போன் எடுத்து என்னன்ற ஒரே கவலை. சுரேஷ் தளத்துக்குள்ளேயே வர விடுதில்லை, சுரேஷ் தலைமை இயங்குற இல்லையோ தம்பி, மூடி போட்டீங்களோ, என்ன நடந்தது, என்ன ஏன் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறீங்களான்னு கேட்ட அப்புறம் நான் ஜெரியன் அன்னைக்கு தகவல் போட்டுட்டு இந்த அவரை ஃபோன் நம்பர் போட்டு நான் ஜெரியன் நம்பரை போட்டு அதுக்குள்ள கதைக்க விட்டு விட்டேன்.
ஓகே.
இப்பதான் செக் பண்ணி பார்த்தேன்னா அவர் அந்த நீங்கள் ரகுராமன் அனுப்பினது வேற பேர். அவர் இது பரம 16 ஏதோ ஒன்று தான் விட்டு.
ரைட் ரைட் ரைட்டா.
இப்பதான் செக் பண்ணி பார்த்தா நான் தான் பிளாக் பண்ணியிருக்கிறேன்.
அப்ப
என்னத்துக்காக நான் பிளாக் பண்ணேன்றது எனக்கே தெரியாது.
ஓகே, பிரச்சனை இல்லை. அது எல்லாம் பை மிஸ்டேக்கா இது நடக்கிறது, அது ஒண்ணுமில்லை, அது ஒண்ணுமில்லை.
மாறி இவர் ஆருக்கு வழுதுறாரு நான் சில
எனக்கு என்னன்னா சரியான இந்த தளத்துல என்னென்ன என்ன மாதிரி என்னென்ன நடக்குதுன்னு ஒருக்கா அறிஞ்சு கொண்டு ஒருக்கா லைக் பண்ணி கொண்டு இருப்போம்னு தான் என் வைஃபுக்கு சொல்லுவேன். ஒருக்கா லைக் பண்ணுங்க முடியாம கிடக்கன்னு தான் என்னுடைய யோசனையா இருந்தது.
ஓகே.
நான் நினைச்சேன் ஏதாவது வருத்தம் எதுவுமோ தெரியலையேன்னுட்டு நான் யாருக்கும் மெசேஜ் போடணும்னு யோசிச்சேன். நான் கன நாள் உங்களை காண இல்லையேன்னு, அல்ல கட்சி மாறிட்டீங்களோ தெரியலையேன்னு கூட யோசிச்சேன்.
இல்லை இல்லை, அப்படியான நாங்கள் அங்க பிறந்த இடம் அப்படியான இடம் இல்லை.
அது சரி, நல்ல அந்த துணி அந்த அந்த நில தன்மை இருந்தால் நல்லது, தமிழர் இல்ல இருக்கு.
கணக்கு கவலைப்பட்டார் ஐயா இந்த தளத்துக்கு வரையிலே.
இல்ல ரவுராமன் என்ன கேட்டவர் தான். ஆனா ரவுராமனை சொன்ன பேர் வேற, இதுல ஐடி பேர் வேற.
அவர் அனுப்பினா தான் நம்மளுக்கு அனுப்பி விடுறான்.
அப்ப நான் சொன்னேன் அப்படி
நான் வந்து டாக்டர் அர்ச்சனா என்னுடைய மகன்.
சொல்றேன் நீங்களும்.
சரி, உங்களுடைய தளத்தை நன்றி. நான் இதிலிருந்து விடைபெறுறேன். நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ஓகே ஓகே, ஏதோ
நன்றி ஐயா, நன்றி
சரி ஐயா, நன்றி நன்றி.
நடந்தது, சாரி
நன்றி நன்றி.
வந்ததுக்கு நன்றி, சந்தோஷம் வந்து திரும்ப.
ஐயா, ஏதோ நடந்தது.
தவறுகள் இப்படி கனவேருக்கு தவறுகள் நடக்கும். ஏதாவது பிளாக் பண்ணியிருந்தால் மெசேஜ் போடுங்க, பதில போடுங்க. இதுக்குள்ள தளங்களை
இன்பாக்ஸுக்களை போட்டீங்கன்னா நாங்கள் அதை பார்த்து செய்வோம் என்னன்னு.
ஓகே, என்ன இறக்கி விடுங்கள் எல்லாருக்கும். நன்றி.
ஓகே, இறக்கிறோம் இறக்கிறோம்.
இதுலதான் ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. என்னென்றால் ஏடிஎல் என்ன இல்ல, இப்ப ஒரு சின்ன தளம் ஒரு 100 டாய்லெட் கட்ட கிடையிலேயே அதுக்குள்ள எத்தனை கற்பாடு கற்பாடு கற்பாடுன்னு கத்துறாங்க. விளங்கிட்டு ஒவ்வொரு சின்ன தளத்திலையும் அவைய விளக்கடிச்சிட்டு இவைய விளக்கடிச்சிட்டு கொடுத்த மொடரேட்டர் மேல ஒவ்வொரு அதுக்குள்ளேயே அவரவர் சதி என்று சொல்லி ஏடிஎல் நான் சொல்லல, நான் சொல்றேன் வேற வேற தளங்கள்ல நடக்குது.
அவ இப்ப
அப்ப இந்த விஷயங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குள்ளேயே எவ்வளவு முரண்பாடுகளும் முதுகில குத்துற விஷயங்களும் நடக்குதுன்னு சொன்னால் ஒரு கட்சியில எவ்வளவு பிரச்சனைகள் வரும். அதுவும் ஒரு புதாள் வந்து ஒரு கட்சியை தொடக்க நிக்கல இவ்வளவோ 80% வீதமானாக்கள் எதிர்த்து கொண்டு நிக்கல. ஊழலுக்குரியாக்கள் ஒரு ஊழலுக்கு எதிராக வந்த ஒரு ஆள் எதிர்த்து கொண்டு நிக்கல இவ்வளவு சதிகள் நடக்கும். ஒரு 100 டாய்லெட் கட்டக்கிடையிலேயே
இப்ப அது வரக்கா இப்ப 100 டாய்லெட் முடிஞ்சது வரக்கா 100 பாட்டு எழுதுறது நிக்கிறாங்க.
இப்ப வேற என்ன
நாங்க 100 பாட்டு எழுதுறது நிக்கிறாங்க.
இல்ல
அது ஒரு
அதே கட்டி முடியலையே ஐயா.
ஜேடிஎல் என்ன இன்றைக்கு அந்த திட்டம் மாறிட்டுது.
தடவை அப்படியே அயருக்கு புக் பண்ணி வச்சுக்கிறாங்க. செல்லப்பாட்ட மருமோனை புக் பண்ணியே வச்சுக்கிறாங்க. நீங்க என்னதை எழுதி கொடுத்தாலும் அந்த ஆளும் பாவம் தானே. அங்க இருந்து ஏதோ ஒண்ணு வேண்டது அந்த ஆள் பாடி பாடி கொடுத்துட்டு நீங்க என்னத்தை எழுதி கொடுத்தாலும் பாடி கொடுத்துட்டு இருக்கோம்.
அந்த ஆள் உழைச்சிட்டு போகட்டும் அந்த புண்ணியம்.
இல்ல ஜேடிஎல் என்ன நானும் கூட கொண்டு அனுப்பினேன்.
ஓ ஓ பாத்துறா பாத்து.
அதுதானே நீ வியாபாரமா விரும்பினாக்கள் கொமான் கொடுக்கலாம். அவ
அவர்கிட்ட பேர்ல போய் கொமான் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி விடுவார் வீட்டுக்கு பேரும்.
அத பிள்ளையா நாங்க சொல்ல இல்ல இல்ல, அதுக்குள்ளேயே ஒரு சின்ன அற்ப விஷயங்களுக்குள்ளேயே சதி சதி கருப்பாடுகள் அத்தோ இதோண்டு கத்துறாங்க.
நாங்கள் மலரக்கா நாங்களும் இதை அதை தப்பா சொல்லல. ஆனா எங்களை தூத்தி அடிச்சவே என்ன வெண்டிகோசுக்கு பாட்டு எழுதுனது எங்கட பாட்டுன்ற தரத்துக்கு நான் இந்த பெருமைக்கு சொல்லல. நாங்கள் 3 பாட்டு எழுதியிருக்கிறோம். வரட்டும் பாப்போம், ஒரு பாட்டு ஒன்று வரட்டும். அது வேற வேற.
நான் வந்து உண்மையா கருத்தை தெரிவிக்கப்பட்டதுக்கு நன்றி அண்ணா. அக்கா நான் போயிட்டு வரேன்.
தளத்துக்கு வாங்கோ.
மீண்டும் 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 வருவேன் அக்கா. நன்றி அக்கா.
ஓகே, நல்வர. ஓகே.